ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பசுமாடு வாங்க 5 லட்சம் ரூபாய் வரை பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் கீழ் விவசாயிகள் கால்நடை வாங்க 5 லட்சம் வரை கடன் பெறலாம். இது சரியான நேரத்தில் திரும்பி செலுத்தினால் மிக குறைந்த விலையிலும் கிடைக்கிறது. விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க அரசாங்கம் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் ஒன்று பசு கிசான் கிரெடிட் கார்டு யோஜனா. இந்த திட்டம் விவசாயிகள் பசுக்கள் மற்றும் எருமைகளை வாங்க கடன் பெற அனுமதி அளிக்கிறது. புதிய பட்ஜெட்டில் 5 லட்சம் வரை கடன்கள் வழங்கப்படுகிறது. கிசான் கிரெடிட் கார்டு மூலம் விவசாயிகள் 5 லட்சம் கடனை பெறலாம். இது கால்நடை வாங்குவதற்கும் பயன்படுத்தப்படலாம். வெவ்வேறு விலங்குகளுக்கும் இந்த கடனானது வழங்கப்படுகிறது. எருமைக்கு 60,249 ரூபாயும், ஒரு பசுவுக்கு 40,783 ரூபாயும், செம்மறியாட்டுக்கு 4,063 ரூபாயும், கோழிக்கு ஒரு கோழிக்கு 720 ரூபாயும் கடனாக வழங்கப்படுகிறது. வட்டி விகிதங்களை பொறுத்தவரை கிசான் கிரெடிட் கார்டு மூலம் எடுக்கப்பட்ட கடன்களுக்கு விவசாயிகளுக்கு 7% இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். அவர்கள் சரியான நேரத்தில் 2 லட்சம் வரை திருப்பி செலுத்தினால் அவர்களுக்கு 3% ஊக்கத்தொகை கிடைக்கும். கூடுதலாக அவர்கள் கடனை முன்கூட்டியே செலுத்தினால் வருடத்திற்கு 4% வட்டி விகிதத்தில் 2 லட்சம் வரை கடன் பெறலாம். விண்ணப்பிக்க விவசாயிகள் தங்கள் அருகிலுள்ள வங்கிக்கு சென்று பசு கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். வங்கி ஒரு விண்ணப்ப படிவத்தை வழங்கும், அதை நிரப்பி சமர்ப்பிக்க வேண்டும். KYC செயல்முறை முடிக்கப்பட்டு வங்கியால் சரிபார்க்கப்பட்டவுடன் விவசாயிகள் தங்கள் பசு கிசான் கிரெடிட் கார்டை 15 நாட்களுக்குள் பெற்றுக்கொள்ளலாம். விண்ணப்பிக்கும் போது விவசாயிகள் தங்கள் பான் கார்டு, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு தகவல், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், விலங்குகள் பற்றிய விவரங்கள் மற்றும் நில ஆவணங்கள் உள்ளிட்ட பல ஆவணங்களை வழங்க வேண்டும். பசு கிசான் கிரெடிட் கார்டுகளை தகுதியில் கால்நடை வளர்ப்பு விவசாயிகள், மீன் விவசாயிகள், பால் பண்ணையாளர்கள், கோழி பண்ணையாளர்கள் மற்றும் இதே போன்ற துறைகளில் உள்ளவர்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். ஸோ இந்த வாய்ப்பை விவசாயிகள் பயன்படுத்தி கொள்ளுமாறு அரசு சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதில் ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள்.